தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் போட்டியிட விரும்பாத அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஏறத்தாழ பல அமைச்சர்கள் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. முதலாவதாக தோல்வி பயம், இரண்டாவதாக வயது மூப்பு, மூன்றாவதாக மக்கள் எதிர்ப்பு. இந்த மூன்று பிரச்சனைகளின் காரணமாக ஒரு சில அமைச்சர்கள் போட்டியிட விரும்பவில்லை. அவர்கள் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக அமைச்சர் துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன். இவருக்கு மாதத்துக்கு 600 கோடி ரூபாய் ஆற்று மணல் கொள்ளை மூலமாக கமிஷன் கிடைப்பதாக குடியாத்தம் குமாரன் குற்றம் சாட்டியிருந்தார். தற்பொழுது திமுகவின் பொதுச் செயலாளராக உள்ளார். இவருக்கு வயது 85 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் திமுக வேட்பாளர்களிடையே மிகவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் துரைமுருகன். இந்த முறை வயது மூப்பு காரணத்தினால் அவர் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக அமைச்சர் நேரு, திருச்சியை சார்ந்தவர். இவரும் வயது 75 வயதுக்கு மேலாகிவிட்டது. இவரும் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இவருடைய மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன். அவருக்கு வயது 75 வயதுக்கு மேலாகிவிட்டது. அவர் எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி, மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். அவரும் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. நான்காவதாக அமைச்சர் ரகுபதி. இவர் ஜெயலலிதா மற்றும் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். இவருக்கு வயது 75 வயதுக்கு மேலாகிவிட்டது. இவரும் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக ஆத்தூர் ஐ. பெரியசாமி. இவருக்கு வயது 75 வயது ஆகிவிட்டது. வயது மூப்பால் அவதிப்படுகிறார். இவரும் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ 5 அமைச்சர்கள் போட்டியிட விரும்பவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல அமைச்சர்கள் போட்டியிட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் பல அமைச்சர்களுக்கு திமுகவே போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் கூறப்படுகிறது. இது திமுக வட்டாரத்தில் சற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.